அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தில் பெண்கள் ஹிஜாப் அணிந்து வெளியே செல்ல வேண்டும், இன்னும் நறுமணம் தரும் பொருட்கள் பூ வைத்து கொண்டு செல்லக்கூடாது என்பது நன்கு தெரிந்தும் கணவன் வைத்து கொள்ள சொல்கிறார் என்பதற்காக பூ வைத்து கொண்டு செல்லலாமா? ஹிஜாப் இல்லாமல் செல்லலாமா? இது யார் மீது குற்றம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹிஜாப் இல்லாமல் போகக்கூடாது, கணவரே சொன்னாலும் போகக்கூடாது, நீங்க ஃபைட் பண்ணணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபி மாசியத்தில் ஹாலிக், படைத்தவனுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் படைப்புகளுக்கு கட்டுப்படுதல் என்பதே இல்லை. அது கணவராக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுக்கு மாற்றமாக கணவர் ஒண்ணு சொன்னார்னா கட்டுப்பட மாட்டேன் நீங்க நிக்கணும். எப்ப ஆனா இந்த ஹிஜாப் விஷயத்துல என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டா, கருப்பு நிறத்துல போடுகிற அந்த அங்கியை தவிர்த்து கொண்டு நீங்கள் அணிகிற இயல்பான ஆடைகளிலேயே ஹிஜாபை பேணிட முடியும். கருப்பு நிறத்துல போடுற பர்தாக்கு பேர் தான் ஹிஜாப், அப்படி கிடையாது. உடலை முழுசா மறைக்கணும், அதனுடைய உள்புறம் தெரியாத வகையிலும் அதனுடைய கன பரிமாணங்கள் தெரியாத வகையிலும் மறைக்கின்ற ஆடைக்கு பேரு ஹிஜாப். அது வந்து அந்த கருப்பு கலர் பர்தாவை போட்டு தான் மறைக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் சேலை உடுத்தி கூட அப்படி மறைக்கிறாங்க, சில பேர் சுடிதார் போட்டு இப்படி மறைக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு வகையான ஆடைகள் அப்படி அப்படி உடலை மறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இந்த ட்ரெஸ் உங்க புருஷனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா வேற ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை ட்ரை பண்ணுங்க, ஒரு சுடிதாரை ட்ரை பண்ணுங்க, ஃபுல் ஹேண்ட் சுடிதார் மாதிரி, தலைக்கு ஒரு ஸ்கார்ஃப் மட்டும் போட்டுக்கிற மாதிரி அப்படி வேற ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் மார்க்கத்தில் உள்ளதுதான். குறிப்பிட்ட இந்த வடிவம் என்பது ஈஸியா இருக்குன்றதுக்காக நம்ம எல்லாரும் செய்யறோம். இப்ப வெளியே போறோமா, உள்ள நைட்டியை போட்டுக்கிட்டு உள்ள கந்த துணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே தூக்கி போட்டு டக்குன்னு வெளியே ஓடிடலாம். வசதியா இருக்குன்றதுக்காக வேண்டி அப்படி பிரபலியம் ஆயிடுச்சு. பொதுவாகவே அப்படித்தானே ஆகும். எது நமக்கு எளிமையா இருக்கோ வசதியா இருக்கோ அது டக்குன்னு பரவிடும். நான் நைட்டி எப்படி வந்துச்சுங்கிறிய, நீங்க என்னத்தை ஊழையிடுங்க, வீட்டுல கணவருக்கு முன்னாடி நீங்கள் அப்படி ஆடை அணிந்து கொள்ளுங்கள், அலங்காரம் செய்து கொள்ளுங்கள், அப்படி இருங்கள் இப்படி இருங்கள், அந்த நாத்த துணி தான் கந்த துணி தான். ஏன் மாற மாட்டேங்குது? வேற வழி, அது அப்படி ஈஸியா இருக்கு. தூக்கி போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. சேலை உடுத்துறதுக்கு நேரமாகுது, அதுக்கு மேக்கப் அதெல்லாம் பெரிய வேலைகள்லாம் இருக்கு. ஒரு வேலையும் இல்லை, மேல இருந்து கீழே வரைக்கும் மூடிக்குது, ஈஸியா போகுது. அப்ப ஈஸியா இருக்கிறத நோக்கி தான் போவாங்க. அப்ப அதனால இந்த பர்தாங்கிற இந்த முறை வந்து ஈஸியா இருக்கிறதுனால மக்க பெண்களிடத்துல அது வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. நீங்க வேற ஏதாவது ஒரு வகையில ட்ரை பண்ணி பாருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பூ வைத்து கொண்டு செல்வது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நறுமணம் அணிந்து கொண்டு ஆண்களுக்கு மத்தியில் நடக்கிறதுங்கிறத பெண்கள் தவிர்க்கணும். ஆனா அதை வந்து பொதுவா தவிர்க்குமாறு சொல்லாம இரவு நேரங்களில் தவிர்ப்பதை தான் ரசூலுல்லாஹ் வலியுறுத்துறாங்க. இரவு நேரத்துல ஒரு பெண் இந்த மாதிரி நறுமணத்தோடு அந்நிய ஆண்கள் இருக்கிற இடங்களுக்குள்ள வந்து செல்வதை தான் ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. ஒருவேளை பகல் பொழுதாக இருந்தால் நபிகளாருடைய கண்டனம் அதுக்கு பொருந்தாது. அப்படி உங்களுடைய கணவர் அதை விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா பகல் பொழுதாகவும் இருக்கிறது, ஆண்களுக்கு மத்தியில் செல்ல வேண்டிய சூழல் இல்லாம கணவரோடு போயிட்டு கணவரோடு வர்ற மாதிரியான ஒரு டூ வீலர்ல ஒரு கார்ல போயிட்டு வர்ற மாதிரியான பயணமா இருக்கு, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
பகல் பொழுதாக இருந்தாலும் சிக்கல் இல்லை. இரவு நேரத்து இஷாவுடைய தொழுகைக்கு சொல்லலாம். இஷாவுடைய தொழுகைக்கு, இஷாவுக்கு பள்ளிவாசலுக்கு வர்றதாகவே நீங்க கிளம்பினாலும் இஷாவுக்கு வரும்போது இந்த மாதிரி நறுமணத்தோட வராதீங்க, அது தேவையில்லாத சங்கடங்களை ஆண்களுக்கு உண்டாக்கிருங்கிற அர்த்தத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதனால பகல் பொழுதாக இருந்தால் ஓகே, இரவு பொழுதாக இருந்தால் மறுத்துருங்க, அக்செப்ட் பண்ணாதீங்க. ஹிஜாப் இந்த குறிப்பிட்ட வடிவத்துல வேண்டாம், வேற வடிவத்துல இருக்கட்டும்னு சொன்னாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கங்க. இல்ல எந்த வடிவத்திலும் இருக்கக்கூடாது, முஸ்லீம் இல்லாத பெண்கள் எப்படி ஆடை அணிகிறாங்களோ அப்படிதான் ஆடை அணிஞ்சிட்டு வரணும்னு சொன்னாங்கன்னா நீங்க ஃபைட் பண்ணுங்க, அதுக்காக வேண்டி போராடுங்க. உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை நீங்க கண்டிப்பா ஈடுபட்டு தான் ஆகணும்.